அந்த இந்த ஊரெல்லாம் கூட்டிட்டு போய் கடத்திலாம் பண்ணுவாங்க இல்லையா, பண்ணி கொடு பொண்ணோட அப்பா அம்மா.
பொண்ணோட அப்பா அம்மா பொண்ணையே கடத்திட்டு போய் இப்படி பண்ணி
அதுக்கப்புறம் ஒரு டென் இயர்ஸ் டிஃப்ரென்ஸ்ல ஒருத்தரை பிடிச்சி போன டே ஒன்லேருந்து பொண்ணு சந்தோஷமா கிடையாது. இங்கே ஏதாவது கொஞ்சம் ப்ராப்ளம், கொஞ்சம் ஜர்க் ஏதாவது ஆச்சுன்னா ஐயோ உடனே வந்து எக்ஸ்கே எல்லாம் கால் போகும். இதுதான்.
இவங்க வந்துட்டு பிரஷர் போட்டு தாட்ஸ் வந்து ஷிஃப்ட் பண்ணி விட்டாலும், இவர் கிளியரா இருந்திருந்தாருன்னா அந்த பக்கம் போக மாட்டார்ல.
ம் போக மாட்டாரு. பட் என்ன பண்றது, ஃபர்ஸ்ட்ல வச்சு எப்போ பார்த்தாலும் தண்ணி தான், வேலைக்கு போகிறதில்ல, ஒன்றும் பண்றது இல்லை, லைக் ஒரு செக்ஷுவல் லைஃப்லேயே கிடையாது ரெண்டு பேரும். ஒரு ஃபர்ஸ்ட் லவ் ஆல்ரெடி இருக்கு, அது ஏதோ ஒரு விதத்துல யாரோ ஒருத்தர் விட்டுட்டு போயிருந்தாலும் சரி, இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, அந்த லைஃப் நல்லா இல்லாத போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேடுற விஷயம் என்னவா இருக்குன்னா,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. இன்னைக்கு எந்த கேஸ் பத்தி பார்க்க போறோம் மேம்?
ஆ நம்ம இப்போ டிவோர்ஸ் கேசஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய ரீசன்ஸ்னால பார்ப்போம். ரிப்பீட்டடாக வந்து லவ் ஆர் அரேஞ்சு, இல்லை because of them அவங்களுக்கு நிறைய எக்ஸப்ஷனல் கேசஸ்னாலையும் ஐ மீன் இஷ்யூஸ்னாலையும் டிவோர்ஸஸ் வருது, அந்த மாதிரி பார்த்தோம். பட் இன்னைக்கு எப்படி வந்து சொல்கிறது அப்படின்னா வந்துட்டு இருக்குதான் டிவோர்ஸு, இப்படியெல்லாம் இவங்களால கூட டிவோர்ஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் பேஸ்டு கேஸ் தான் இன்னைக்கு. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் டிவோர்ஸ் மாதிரி தான் வந்துட்டு கிளைண்ட் ஆக்சுவலி அப்ரோச் பண்ணாங்க. கிளைண்ட் வந்து நம்ம சைடு வந்துட்டு பொண்ணு அவங்க அப்ரோச் பண்ணாங்க.
ஓகே.
We filed divorce, சென்னையில் தான் டிவோர்ஸ் நாங்கள் ஃபைல் பண்ணோம். After one and half years of marriage life divorce எல்லாம் ஃபைல் பண்ணியாச்சு.
okay.
கிட்டத்தட்ட என்ன ஆகும்னா ஜட்மெண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் வந்தாச்சு. அதாவது ஆர்டர் காப்பி நமக்கு இதுவாச்சு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு மெயின்டெனன்ஸ் வேணாம், எனக்கு எதுவும் வேணாம், தயவு செஞ்சு டிவோர்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க போதும் அப்படிங்கிற கான்செப்டில்.
ஓகே.
ஏன்னா ஒரு காலத்தில் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா டிவோர்ஸ் செகண்டரியாக இருக்கும், மெயின்டெனன்ஸ் வந்து ஒரு பெரிய விஷயமா கேட்பாங்க. Because என்ன என்னால் பார்த்துக்க முடியல, குழந்தை என்னால் பார்த்துக்க முடியல, அதனால டிவோர்ஸ் செகண்டரியாக வச்சுக்கிறேன்.
ம்.
நாங்களும் என்ன சஜஸ்ட் பண்ணோம்னா எடுத்துகிட்டு டிவோர்ஸ் பண்ண மாட்டோம். எனவே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னும் போது நீங்கள் வந்து தனியாக வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஸோ டைரக்ட்லி நம்ம என்ன பண்ணலாம், மெயின்டெனன்ஸ் போயிடலாம். இல்லை ரொம்ப அந்த டொம் வைலன்சஸ் இருக்கு இல்லையா, லைக் நமக்கு நிறைய கைண்ட்ஸ் ஆஃப் வைலன்ஸ் வைலன்ஸ் இருந்தால் டிவி ஃபைல் பண்ணலாம்.
ம். ம்.
ஏன் ஏன் எடுத்தோன்னே டிவோர்ஸ்னு போகணும்?
ஓகே.
ஏன்னா ஆல் ஆஃப் சடன் ஒரு டிவோர்ஸ் பெட்டிஷன் போட்டுட்டோம்னா எல்லாமே அதோட முடிஞ்சிடும், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரைட்ஸ் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காம போயிடும்.
ம்.
அதனால நாங்கள் அதை சஜஸ்ட் பண்ண மாட்டோம். இவங்ககிட்டயே உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது because husband வந்துட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்ணி அதனால தான் இவங்க டிவோர்ஸ்க்கு வந்திருக்காங்க. அவங்க வரும்போது நம்ம இந்த இதாக சஜஸ்ட் பண்ணோம். ஆக்சுவலி இவ்வளோ பண்ணியிருக்காங்க because குழந்தை இல்லை, அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அவங்க ரொம்ப சின்ன பொண்ணு, இருபத்தி ரெண்டு வயசு தான், இருபத்தி ரெண்டு வயசு தான்.
ஓ! ஓகே.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இப்போ என்ன சேர்ந்து வாழ வேண்டாம், ஓகே டிவோர்ஸ் பெட்டிஷன் போட்டோம், அதுக்குள்ளே நீங்கள் மெயின்டெனன்ஸ் வாங்கிக்கோங்க. Because அவங்க ஒர்க்கும் போகல, காலேஜ் முடிச்ச கையோட அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஓகே.
அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு அதெல்லாம் வேணாம், தயவு செஞ்சு எனக்கு ஃபஸ்ட்டு டிவோர்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க போதும் அப்படின்னாங்க. இது இப்படியே போச்சு. ஜட்மெண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் இப்போ வந்தாச்சு. வரத்துக்கு ஒரு ரெண்டு இயரிங்க்கு முன்னாடி தான் அவங்க வந்து அவங்க ஸ்டோரி சொல்கிறாங்க. அது வரைக்கும் ஓகே, நார்மல் ஒரு ஒரு டிஸ்பியூட், ஒரு இஷ்யூ பிட்வீன் husband ஒய்ஃப்ன்றது தான் எங்களோட தாட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க லைக் ரொம்ப சின்ன பொண்ணு, காலேஜ் முடிச்சுட்டு வந்து அப்படின்றதுனால அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நல்ல ஒரு பிலீஃப் பாயிண்ட், நல்ல ஒரு கனெக்ட் வந்ததுக்கப்புறம் இவ்வளோ நாள் நான் உங்ககிட்ட ஓப்பன் அப் பண்ணல, ஸோ என்ன விஷயன்றதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. சொல்லும் போது அப்போ தான் நம்ம யோசிச்சோம், ஒரு Divorce நடக்குது அப்படின்னா எதிர் husband ஒய்ஃப்குள்ள பிரச்சனை வரும், இல்லை எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்னால ஒரு இஷ்யூஸ் நடக்கும். பட் இதையும் தாண்டி இவங்களாலையும் இப்படி ஸ்டபனாக இருந்துட்டு Divorce வாங்கிட்டு போக முடியுமா அப்படிங்கிற ஒரு ரீசன் தான் இன்னைக்கு கேஸில் இருக்க ஒரு விஷயம்.
ஓகே.
ஆமாம், ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா பர்சனோட இன்வால்மெண்ட்ல கண்டிப்பாக டிவோர்சஸ் நடக்கும்.
என்னது அது?
இதுவும் பர்சனோட இன்வால்மெண்ட் தான். பட் கைண்ட் ஆஃப் இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு விஷயம், அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸோட இன்வால்மெண்ட்னால கல்யாணம் ஏண்டா ஆச்சுன்னு போய் அந்த கல்யாணம் ஆகி பிடிக்காம Divorce வாங்கிக்கிற ஸ்டேஜுக்கு இப்போ வந்துட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து பிஃபோர் மேரேஜ் வந்து, அதாவது காலேஜ் படிக்கிற டைமில் அரௌண்ட் டுவெண்ட்டி ஒரு டுவெண்ட்டி ஒன் டைமில் வந்துட்டு இவங்க வந்து ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. லவ் பண்ணிட்டு இருந்தா இப்போ எல்லாரும் என்ன ஆகும் வீட்டில் ஆப்வியஸாக இப்போ எல்லாம் என்ன யோசிச்சிருப்பாங்க, லவ் பண்ணுறாங்க வீட்டில் வந்து ஒத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க.
ஓகே.
இல்லை என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, லவ் பண்ணுறது சொந்தக்கார பையன் தான்.
சொந்தக்கார பையனவே வந்து வீட்ல அக்செப்ட் பண்ணிக்கல.
சொந்தக்கார பையனே அக்செப்ட் பண்ணல. ஓகேங்களா?
ஓகே.
எல்லாரும் என்ன யோசிப்பாங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து அவங்க காஸ்ட் யோசிப்பாங்க, இல்லை ரிலீஜன் யோசிப்பாங்க, இல்லை நல்லா படிச்சிருக்காங்களா என்ன பண்றாங்க அப்படின்னு யோசிப்பாங்க.
அந்த பையன் தெரிஞ்ச பையனா, தெரியாத பையனா இதெல்லாம் பார்ப்பாங்க.
பட் ஆஹ் எல்லாமே யோசிப்பாங்க. இன்னும் நிறைய பேர் எப்படி அதை வந்து வச்சு யோசிச்சு பார்ப்பாங்கன்னா, எங்கேயோ கொண்டு போய் தெரியாத இடத்துல கொடுக்கறதுக்கு பெட்டர் லைக் நம்ம வந்துட்டு தெரிஞ்ச பையன் சொந்தக்கார பையனுக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. பையனும் அவங்க டுவெண்ட்டி ஒன் இருக்கும்போது பையன் டுவெண்ட்டி ஃபைவ் அரௌண்டு அவங்க ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதுவும் Government job.
ஓகே.
Okay, இவ்வளோ ரீசன்ஸ் இருந்தும் ஏன் பிடிக்கல அப்படின்னு சொன்னா ரொம்ப கேட்டால் சில்லி ரீசன் என்னன்னா, இந்த பொண்ணோட அம்மாக்கும் பையனோட அம்மாக்கும் ஆகாதான்.
okay.
ஐ மீன் அவங்களுக்குள்ள நல்ல ஒரு பாண்டிங் இல்லையா, அதனால நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு டார்ச்சர் பண்ணி அவங்க வந்து எப்படின்னா ஸ்கூல் டேஸ்லேருந்து நமக்கு தெரியும்ல, அந்த எப்படின்னா ஒரு வந்து மாமா முறை வரப்போ ஸ்கூல் நம்ம என்ன ஆகும், ஸ்கூல் டேஸ்லேருந்து ஒன்றா பழகுறது, அந்த ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு அந்த ஒரு அட்ராக்டிவ்னஸ் ஒரு பாண்டிங் எல்லாமே கிரியேட் ஆகும்.
அந்த ஒரு அட்ராக்ஷன் வர ஆரம்பிச்சிரும்.
ஆஹ் எல்லாமே நமக்கு அந்த இடத்துல வரும் இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்களும் ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ட்ராவல் பண்ணும்போது வந்து என்ன ஆயிடுச்சு, ஓகே இல்லை எனக்கு வந்துட்டு அவள் தான் லைஃப், நான் எமோஷனலி செட் ஆகிட்டேன். பட் அவங்களுக்குள்ள டு பி ஃப்ராங்க் அப்புறம் கேட்கும்போது ஃபிசிக்கல் கனெக்ட் அதெல்லாம் ஏன்னா சில பேர் யோசிப்பாங்க ரொம்ப சொந்தக்காரங்க அப்படின்னும் போது நெருங்கி பழகக்கூட சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லை. சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால இவர் கூட லைஃப்பை லீட் பண்ணால் நல்லா இருக்குன்ற மாதிரி எவ்வளவோ போராடி இருக்காங்க. லைக் அக்செப்டே ஆகலை. என்ன பண்ணிட்டாங்கன்னா, சென்னை பேஸ்டு அந்த இந்த ஊரெல்லாம் கூட்டிகிட்டு போய் கடத்திலாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பொண்ணு சென்னையிலேருந்து தஞ்சாவூர் கூட்டிகிட்டு போய் தனியாக வச்சிருந்து நீ கல்யாணம் பண்ணால் நாங்கள் செத்துருவோம் அப்படி இப்படின்னு அந்த பொண்ணை திரும்ப பிளாக்மெயில் பண்ணி பேரண்ட்ஸ் வந்துட்டு வேற ஒருத்தருக்கு ஹைதராபாத்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்.
பொண்ணோட அப்பா, அம்மா பொண்ணையே கடத்திட்டு போய் இப்படி பண்ணியிருக்காங்க.
பொண்ணோட அப்பா அம்மா ஐ மீன் கடத்திட்டு மீன்ஸ் அதை ஊர் விட்டு ஊர் கூட்டிகிட்டு போய் மனசை மாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேஸ்ல கூட்டிட்டு போய் கரெக்டாக காலேஜ் முடிச்ச கையோட சென்னை டு இது திருச்சி தஞ்சாவூர் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. தஞ்சாவூர் கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சிருந்து அப்புறம் தான் தெரியும் எமோஷனல் பிளாக்மெயில் எல்லாரும் பண்ற ஒரு விஷயம், நீ கல்யாணம் பண்ணலன்னா நாங்கள் செத்துருவோம் வச்சிருவோம். அவனே அவங்க கேட்டிருக்காங்க, சொ வெளி வெளியேனா பரவாயில்ல சொந்தக்கார பையன் தானே, இல்லை எங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் சரியில்லை, நாங்கள் எப்படி லைஃப் லாங் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பார்த்துக்கிறது, அதனால நீ கல்யாணம் பண்ணக்கூடாது, உன் மனசெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எங்களோட விஷயத்தை நீ கேட்டு தான் ஆகணும், because நீ ஒரு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு ஃபார்மேஷனுக்கு கொண்டு வந்து வேற வழியே இல்லாமல் எமோஷனல் பிளாக்மெயில் அந்த இடத்துல என்ன ஆகும், இல்லைன்னா நாங்கள் செத்துருவோம் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு டென் இயர்ஸ் டிஃப்ரென்ஸில் ஒருத்தரை பிடிச்சி அவர் ஆஹா ஓஹோ அதை பண்றாரு இதை பண்றாரு, ஆஸ் யூஷுவல் அந்த சோ கால்டு டாக்ஸ் போடுவாங்களே, நான் இங்கே ஒர்க் பண்றேன் அங்கே ஒர்க் பண்றேன், அந்த பர்சன் வந்துட்டு இதுல பெங்களூர்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ம்.
அந்த பர்சன் பர்சனோட மொத்த ஃபேமிலியுமே பெங்களூர் தான்.
ஓகே.
கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பொண்ணு போறாங்க. போன டே ஒன்லேருந்து பொண்ணு சந்தோஷமா கிடையாது. Because அதுல வந்து ரெண்டு ரீசன் இருக்கு. ஒன்று வந்துட்டு என்ன அப்படின்னா, சில பேர் இப்போ எப்படின்னா ஒரு விஷயம் நடக்கும், மனசை மாத்திட்டு போய் லைஃப்பை லீட் பண்ணுவாங்க. அது maybe chances are there that ஒருவேளை வந்த ஒரு பர்சன் ரொம்ப நல்ல பர்சனாக இருந்தா சான்சஸ் இருக்கு. இல்லை எல்லாருக்குமே ஆஹ் எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் லவ்ன்றது எப்பவுமே ப்ரீஷியஸ் தான்.
ஆமா. மனசு மாறுறதுக்கு சான்சஸ் இருக்கும். ப்ரெஷியஸ் தான்.
அது வந்து எப்போ ஆகும்னா, சில பேர் அதை நினச்சிட்டே வாழ்ந்துருவாங்க. சில பேர் எப்போ ஆகும்னா செகண்ட் லைஃப் நல்லா போற வரைக்கும் ஃபர்ஸ்ட் லவ் பத்தி யோசிக்க மாட்டாங்க. எனக்கு நிறைய கேசஸும் அந்த மாதிரி வருது. இங்க ஏதாவது கொஞ்சம் ப்ராப்ளம், கொஞ்சம் ஜர்க் ஏதாவது ஆச்சுன்னா ஐயோ உடனே வந்து எக்ஸ்கே எல்லாம் கால் போகும். அதுதான் அந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரா மாறுறது ஆக்சுவலி இந்த இடத்துல. எக்ஸ் உன்னையே நான் கல்யாணம் பண்ணிருக்கலாம், உன்னை தேவையில்லாம நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னும் போது இங்க நல்லா போயிட்டு இருக்க லைஃபும் பிரச்சனையாகும். இல்லைன்னா அவங்கள நினைச்சிட்டு இவங்க லைஃப்பையும் இவங்க லீட் பண்ண மாட்டாங்க. ஸோ இவங்க வந்து கிளம்பி பெங்களூர் போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு one year of marriage life, full drinks, with even rehabilitation சென்டர்லாம் போயிட்டு வந்து ஒர்க் ஆகாத ஒரு பர்சன் அவர். ஒர்க்கு போகிறதில்ல, எதுவுமே போகிறதில்ல.
ஓகே.
ஆனால் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. பொண்ணும் என்ன பண்ண முடியும்? அப்பா அம்மா திரும்ப என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் இருந்தால் சரியாயிரும், யார் தான் குடிக்கல யார் தான் வைக்கல, கொஞ்ச நாள் இருந்தால் சரியாயிரும், கொஞ்ச நாள் இருந்தால் சரியாயிரும், அப்படியே அப்பா அம்மா ஓட்டிட்டாங்க. இவங்களும் ஒர்க் போகிற இது கிடையாது. காலேஜ் முடிச்சோன்னே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பெருசாக இவங்க எக்ஸ்பென்சஸ்க்கும் எதுவும் கொடுக்கறது இல்ல. மாமனார் மாமியார் ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணணும், அப்பா அம்மா பையனை திருத்தணுமா இல்லை லைக் அவங்க திருத்தலை அந்த இடத்துல. என் பையன் அப்படி தான் இருப்பான், because அவன் ஆம்பளை, நீ பொண்ணு நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அந்த பொண்ணு ஒரு ஊருக்கு கூட கூட்டிகிட்டு வரல, லிட்டரலி ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வச்சிருந்தாங்க அந்த இடத்துல. அப்புறம் அவங்க ஆல் ஆஃப் அ சடன் ஏதோ ஒரு ஒரு விஷயம் பேரண்ட்ஸ் கிட்ட இதுக்கு மேலே என்னால் முடியாது, விட்டீங்கன்னா நான் அங்கே இருந்தேன்னா நீங்கள் அப்புறம் என்ன உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அட்டம் பிடிச்சி பெங்களூர்லேருந்து கிளம்பி அவங்க சென்னை வந்தாச்சு.
ம்.
ஓகே, வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க சொன்ன விஷயம் இதெல்லாமே நடந்திருக்கு இந்த பக்கம். அதுக்கப்புறம் அப்படியே சைமல்டேனியஸாக பார்த்தீங்க அப்படின்னா பையனோட லைஃப் அதே மாதிரி தான். ஏன்னா இருக்கு பையன் வந்து இவரை நான் இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதாவது அவங்க லவ் பண்ண அந்த சொந்தக்கார பையன் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம்.
பையனும் எனக்கு மேரேஜ் வேணாம் மேரேஜ் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தானே, ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சு பேரண்ட்ஸ்குள்ள. எனக்கு அவளுக்கும் ஆகாது, அவளே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவள் பொண்ணுக்கு, நான் எப்படி என் பையனை கல்யாணம் பண்ணாமல் இருப்பேன், நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா நாங்களும் செத்துருவோம் அப்படின்னு சொல்லி அங்கே பையனோட பேரண்ட்ஸும் அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு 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 ட்ராஜடியான ஒரு சுச்சுவேஷன் அந்த இடத்துல கிரியேட் பண்ணி பையனை. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கும் கல்யாணம் நடந்தது வேற ஒரு சொந்தக்கார பொண்ணு கூட
அதுக்கு இந்த பிள்ளை கூடவே பண்ணியிருக்கலாமே!
கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல, ஆகலையே அந்த பொண்ணு. இப்போ இதுல என்ன விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பொண்ணா வந்து இந்த பையனை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. On even on knowing this, இவங்க லவ் மேட்டர் தெரிஞ்சும் ஒரு ஸ்கூல் டேஸ்லேருந்து ஓகே, அது எப்படி அவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அந்த பையனை அப்படின்னா, உங்களை ஒரு பொண்ணு விட்டுட்டு போயிட்டு அவளே ஏன் நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணுக்கு மேலே என்னால் உங்களுக்கு வந்து லவ் கொடுக்க முடியும், எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு அவங்க வேறு வழி இல்லாமல் வீட்டில் ப்ரெஷர் பண்ணனால கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓகே.
கல்யாணம் ஆகி அதுவும் சைமல்டேனியஸாக ஒன் ஆர் டூ மந்த் டிஃப்ரென்ஸில் கல்யாணம் ஆகுது. இதுவும் one year one and half year of love marriage, இது one year one and half year of love marriage அப்படியே போயிட்டு இருக்கு. பட் பெருசாக பாண்டிங் கிடையாது. இது இப்படியே போயிட்டு இருக்கும் போது இவங்களுக்கும் லைஃப் ஒரு ஒரு பாயிண்ட்ல ஸ்டக் ஆகுது எல்லாமே. இப்போ இவங்க திரும்ப வந்தாங்க இல்லையா, அந்த பொண்ணு பெங்களூர் டு சென்னை வந்தோன்னே இவரை காண்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி என் லைஃப் நல்லா இல்லை, பேரண்ட்ஸ் நம்ம லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது இவங்களுக்குள்ள பாண்டிங் அதிகமாகுது. That is first love.
okay. ம்.
அவங்களுக்குள்ள பாண்டிங் இந்த இடத்துல வந்து அதிகமாகுது. சி திரும்ப இந்த இடத்துல பாண்டிங்னும் போது ஃபிசிக்கல் கனெக்ஷன் எதுவுமே கிடையாது. அந்த எமோஷனல் அட்டாச்மெண்ட்டு திரும்ப அது வந்து நம்ம பேரண்ட்ஸ் நம்மள இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது அட்லீஸ்ட் நம்ம ஒரு செகண்ட் லைஃப்குள்ளே போயும் உன்னாலையும் ஏற்றுட்டு வாழ முடியல, என்னாலையும் ஏற்றுட்டு வாழ முடியல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இது என்ன ஆகுதுன்னா அந்த பையனோட இவங்க வந்துட்டு அந்த கல்யாணம் பண்ணாங்க இல்லையா, அந்த பொண்ணு வந்துட்டு எல்லாம் தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணியும் அவங்க என்ன பண்றாங்க அந்த இடத்துல பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீ அவ கூட பேசக்கூடாது, வைக்கக்கூடாது, ஃபோனை பிளாக்ல போடணும், நீ பார்க்கக்கூடாது அப்படின்னு அவரை திரும்ப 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 ப்ரெஷரைஸ் பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் வெறுக்கவே ஆரம்பிச்சிடுறாரு ஆக்சுவலி.
ஓகே.
ஃபர்ஸ்ட் அது வந்து எப்படின்னா ஒரு பரிதாபத்தின் பேர்ல தான் அவங்களுக்குள்ள பேச்சுக்கள் ஆரம்பிக்குது ஆக்சுவலி. சரி இந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டாள், இவங்க பண்ற அந்த ஒரு ப்ரெஷரைசேஷனால என்ன ஆகுது அப்படின்னா ஃபுல் இவரோட தாட்ஸ் எல்லாமே இவங்க பக்கம் திரும்புது.
ம்.
பழையபடி அவங்க எப்படி அந்த லவ் பண்ணும்போது ஒரு கனெக்ட் ஆச்சோ அந்த கனெக்ட் இவங்களுக்குள்ள வருது.
பட் இவங்கள இந்த இடத்துல நம்ம குறை சொல்ல முடியாது இல்லையா?
ஆஸ் அ wife அவங்க பண்ற விஷயம் அது வந்து கரெக்டான விஷயம் தான்.
ஆ.
அவங்க சொல்லி சொல்லி பார்த்தாங்க, இவர் கேட்குற மாதிரி இல்லை. ஸோ என்ன பண்ணாங்க அவங்கன்னா அவங்க ஒரு பக்கம் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க.
ஓகே.
டொமஸ்டிக் வயலன்ஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. Which means extra marital அஃபேரில் அவர் இருக்காரு, நான் என்ன பார்த்துக்கிறதுல வைக்கிறதுல, மற்றபடி அடிக்கிறது உடை உதைக்கிறது அந்த கொடுமைலாம் எதுவுமே கிடையாது.
ம்.
இருந்துட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரில் இருக்காருன்னு சொல்லி ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி அது எஃப்ஐஆராக மாறிடுச்சு ஸ்டேஷனில். ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தோடனே இப்போ இந்த பொண்ணு டிவோர்ஸ் வாங்க வராங்களே வராங்க இல்லையா, இப்போ இந்த பொண்ணு அதுக்கப்புறம் இந்த இப்போ அந்த பொண்ணோட வீட்டில் வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க, ஐயோ இதுக்கு வந்துட்டு நான் அன்றைக்கே அந்த பையனுக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி. பையன் வீட்டு சைடும் வந்துட்டு இப்படி ஆயிடுச்சே பையனோட லைஃப், ஒரு பொண்ணு உள்ளே வந்து இது பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப அக்ரெசிவாக இருக்காங்க இப்போ ஆக்சுவலி. அவங்க அவங்க டிவோர்ஸ் போகல, இவங்க டிவோ இந்த பொண்ணு வந்து டிவோர்ஸ் நம்ம கிட்ட வந்துட்டாங்க.
ம்.
அவங்க சைடு பையன் சைடு அந்த பொண்ணு வந்து டிவோர்ஸ் போகல, டொமஸ்டிக் வயலன்ஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க எடுத்தோடனே. எப்படின்னா அந்த பொண்ணுக்காக தான் நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, ஸோ நான் உனக்கு டிவோர்ஸும் கொடுக்க மாட்டேன், அவ்வளோ ஈஸியாக உன்னை நான் விட்டுறவும் மாட்டேன். ஆனால் நீ பண்ண ஒரு விஷயம் இருக்குது, என்கிட்ட ரெக்கார்ட்ஸ் இருக்குது, இவர் பேசின காலேஜ் ஹிஸ்ட்ரிஸ், இவங்களுக்குள்ள போன சேட்டு அது எல்லாமே, இவர் அடிக்கடி உங்களை வந்து மீட் பண்ண வர்றது, ஸோ அது எல்லாமே எடுத்து அவங்க கோர்ட்டில் எவிடன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆர் இவங்களுக்கு இப்போ ஜட்மெண்ட் வரும்போது இப்போ தான் இவங்க ஓப்பன் அப் பண்ணுறாங்க. அது கூட ஏன் ஓப்பன் அப் பண்ணாங்க ரீசன் அப்படின்னா, என்னோட கேஸ் நீங்கள் பார்க்குறீங்க, ஸோ அந்த எஃப்ஐஆர் குவாஷும் எனக்கு பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு. Which means அவர் மேலே இருக்கு இல்லையா அந்த எஃப்ஐஆர், அந்த எஃப்ஐஆர் வந்து நீங்கள் குவாஷ் பண்ணி கொடுங்க.
அவர் மேல இருந்த எஃப்ஐஆர். ம்.
ஏன்னா அந்த எஃப்ஐஆரை பேஸாக வச்சு தான் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த எஃப்ஐஆர் நீங்கள் எனக்கு குவாஷ் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா ஃபியூச்சரில் அவரும் டிவோர்ஸ் போகிற ஐடியாவில் இருக்காரு, நானும் டிவோர்ஸ் வாங்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்.
ஓகே.
ஓகே, இப்போ இவங்க பேரண்ட்ஸும் என்ன பண்ணுறாங்கன்னா, உன் லைஃப் அப்படி தான் நல்லா இருக்கணும், நீ அந்த பையனே கல்யாணம் பண்ணிக்கோ, பிடிக்காத லைஃப்ல ஏன் நீ இருக்கணும். இப்போ பையன் வீட்டு சைடு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணா பிடிக்காத லைஃப்ல வந்து ஏன் இருக்கணும், நீ கல்யாணம் பண்ணிக்கோ அந்த பொண்ணு
இது ஃபர்ஸ்ட்டே அவங்க டிசைட் பண்ணியிருக்கலாம்ல.
பண்ணிருக்கலாம்ல. இதுதான் ஏன்னா நம்ம இவ்வளோ நாள்
அந்த சொந்த ஈகோ கிளாஷ், அவங்களே செல்ஃபிஷா இருந்து பசங்களோட வாழ்க்கைய கெடுத்து.
வாழ்க்கையும் ஸ்பாயில் பண்ணி. ஆமாம், இதுதான் ஆக்சுவலி இப்போ இதில் என்னன்னா நிறைய விஷயம் பேரண்ட்ஸ் எப்படி வந்து ஒரு நல்லா போகிற லைஃப் ஸ்பாயில் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கங்கே வந்துட்டு இப்போ எப்படி சொல்கிறீங்கன்னா லைஃபே கிடைக்கல, அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இங்க எல்லாம் ஒத்து போய் கடைசியில யார் வந்து அதுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு முட்டுக்கட்டையா நின்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பேரண்ட்ஸ் இந்த இடத்துல.
பேரண்ட்ஸ்.
அது இப்போ ஒத்துக்கிட்டு என்ன பிரயோஜனம்? இப்போ இதுல யார் வந்து பெருசா பாதிக்கப்படுறான்னு கேட்டா அந்த பொண்ணு தான். அதாவது அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணு தான்.
பையன கல்யாணம் பண்ண பொண்ணு. ஆமா.
சி எல்லாம் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிறது எல்லாமே ஓகே, நான் உன்னை பார்த்துப்பேன் வச்சுப்பேன் எல்லாமே ஓகே, பட் திரும்ப அந்த ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்களே லைஃப்ல, அது அஸ் அ wife யாராலையும் அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. இன்னொன்று இப்போ அவரை கேட்டால் அவர் என்ன ரீசன் சொல்றாரு வந்துட்டு, நான் வந்து சும்மா நார்மலாக ஒரு கான்வர்சேஷன் மாதிரி தான் போனேன், எனக்கு அவ தான் ப்ரெஷரைஸ் பண்ணி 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 என்னோட தாட்ஸ் ஃபுல்லாக அங்கே போட்டுட்டா அப்படிங்கிறது அவரோட பாயிண்டாக இருக்குது. அதாவது லைக் ஷிஃப்டிங் the blame மாதிரி தான் இங்கே.
ம்.
நான் நல்லவன் இதுதான்
என்னதான் இவங்க வந்துட்டு பிரஷர் போட்டு தாட்ஸ் வந்து ஷிஃப்ட் பண்ணி விட்டாலும், இவர் கிளியரா இருந்திருந்தாருன்னா அந்த பக்கம் போக மாட்டார்ல.
ம் போக மாட்டாரு. பட் என்ன பண்ணுறது, ஃபர்ஸ்ட் லவ் ஆச்சு. அதுதானே இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற கான்செப்ட் அதுதான். இப்போ இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் லவ் ஆல்ரெடி இருக்கு, அது ஏதோ ஒரு விதத்துல யாரோ ஒருத்தர் விட்டுட்டு போயிருந்தாலும் சரி, இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, அந்த லைஃப் நல்லா இல்லாத போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேடுற விஷயம் என்னவா இருக்குன்னா, நம்ம பேக் போயிட்டு யார் நம்ம லைஃப்ல இருக்காங்களோ அவங்கள காண்டாக்ட் பண்றது தான். அது எப்படி நான் ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டுன்னு போறப்ப கான்செப்ட் இதுக்கு அதுவே பரவாயில்ல, அதுவே லைஃப் நல்லா இருக்குல்ல.
ம்.
ஈவன் இதை Divorce வாங்கிட்ட அப்புறம் நிறைய பேர் இதை யோசிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் லைஃப் வேணா Divorce வாங்கிடுறாங்க, செகண்ட் லைஃப்குள்ள வரும்போது தான் ஒருத்தர் ஒருத்தருக்கு எப்படின்னா சண்டைகள் எப்படி ஆகுது அந்த இடத்துல அப்படின்னா, இதுக்கு தான் உன்னை வந்து அவ Divorce பண்ணா போல, இதுக்கு தான் உன்னை அவன் Divorce பண்ணா போல அப்படின்னும் போது இதுக்கு அந்த லைஃபே பரவாயில்ல, நான் உன்னை நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். யாரோ ஒருத்தவங்க நல்லவங்களா இருப்பாங்க, ஒருத்தவங்க ரொம்ப அரகன்சியா இருந்துட்டு Divorce வாங்குவாங்க, நிறைய ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ்லாம் கொடுத்து வாங்குவாங்க. லேட்டர் ரியலைஸ் பண்ணி என்ன யூஸ் இருக்கு? இந்த பர்சன் மேபி இந்த பர்சன் செகண்ட் மேரேஜ் யாரா வேணா இருக்கலாம், பண்ணிட்டு அவங்க லைஃப் நல்லா இருக்கும். பட் இதுல வீணா போக போகிறது இவங்க தான். இப்போ இவங்க Divorce கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு இயரிங்ல நமக்கு ஜட்மெண்ட் வந்துடும். இப்போ வாங்கிட்டதுக்கப்புறம் அவரோட எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் குவாஷ்க்கும் நாங்கள் ஆக்சுவலி அப்ளை பண்ணியாச்சு.
ஓகே.
மேபி வெக்கேஷன் முடிஞ்சு இயரிங் வரும், முடிஞ்ச அப்புறம் அந்த காப்பீஸ் அது என்ன நடக்க போதும் காப்பீஸ் வச்சுட்டு, ஏன்னா எஃப்ஐஆர் குவாஷ்னும் போது ஆப்வியஸாக எந்த கேஸாக இருந்தாலும் ஆப்போசிட் பார்ட்டிக்கு கண்டிப்பாக சமன்ஸ் போகும்.
ஓகே.
ஸோ அவங்க வந்து அவங்க என்ன ரிப்ளை கொடுக்க போகிறாங்க என்ன மாதிரி அப்படிங்கிறத அவங்க வந்து ரொம்ப கிளவராக டி Divorce கொடுத்தா தான் நீ போய் அவரை கல்யாணம் பண்ணிப்பேன், நீ அந்த தாட்டில் தானே இருக்க, நான் ஏன் உனக்கு Divorce கொடுக்க போகிறேன், நான் டொமஸ்டிக் வயலன்ஸ் போடுறேன், நீ அலைஞ்சிக்கோ கோர்ட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த சைடு வந்து அவங்க சைடு இருந்து பார்க்கும்போது அந்த பொண்ணு தப்புன்ற மாதிரி எந்த கான்செப்டும் நம்மளால சொல்லவே முடியாது. இல்லை பெரிய தப்பு சொல்லணும், யாரை சொல்லணும்னா பேரண்ட்ஸை தான் சொல்லணும்.
ரெண்டு பேரோட பேரண்ட்ஸையும் சொல்லணும்.
ரெண்டு பேரோட பேரண்ட்ஸ் ஈகோ கிளாஷ். இப்போ இப்போ எங்கே போச்சு அந்த ஈகோ? ஒருத்தர் ஒருத்தர் இறங்கி நல்லா உட்காந்து பேசிக்கிறாங்க இன்னைக்கு ரெண்டு பேரண்ட்ஸுமே.
ம். ஓ! இது வேறயா?
நம்ம அப்பவே ஆமா நம்ம அப்பவே பண்ணியிருக்கலாம்ல, கல்யாணத்துக்கு இப்போவே பண்ணியிருக்கலாம்ல, பண்ணி வச்சிருந்தா இன்னைக்கு உங்க லைஃப் நல்லா இருக்கும். இது எப்போ யோசிச்சிருக்கணும்? ஒன் அண்ட் ஹாஃப் இயர் முன்னாடியே யோசிச்சிருந்தா இன்னைக்கு இந்த லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை இன்னொரு பொண்ணு வாழ்க்கையும் வந்து பாதிச்சிருக்காரு. நான் ஏன் இந்த பொண்ணோட husband பத்தி பேசலன்னா அவர் சரி கிடையாது. என்ன ஃபுல்லாக வந்துட்டு எப்போ பார்த்தாலும் தண்ணி தான், வேலைக்கு போகிறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. இந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ண வேண்டியது எல்லாமே இருக்குது அந்த இடத்துல. குடிச்சிட்டு வந்து அடி அடிச்சுட்டு அடிக்க வேண்டியது எல்லாமே இருக்குது. அப்போ இவரை பாவம்னு சொல்ல முடியாது நம்ம கண்டிப்பாக, because அவர் ரொம்ப நல்ல விதமாக பிஹேவ் பண்ணல இந்த இடத்துல. இப்போ யார் அந்த இடத்துல பாவம்னு சொல்லணும்னா அந்த பொண்ணை தான் வந்துட்டு பாவம்னு சொல்லணும்.
ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் பார்த்த ஒரு விஷயத்துல எதிர் யாராவது ஒருத்தர் தான் வந்துட்டு பெரிய ரீசனாக இருப்பாங்க. பட் பேரண்ட்ஸ்னால வந்துட்டு ரீசனாக இருக்கிறது, அதை லவ்வை பிரிச்சு வைப்பாங்க, அந்த மாதிரி ஆகும்.
பேரண்ட்ஸே ரீசனா இருக்கிறது.
இதுல ரெண்டு விஷயம், லவ்வை பிரிச்சும் வச்சுட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் லவ்க்கு மேல இதுதான் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் லவ்வோட ஸ்ட்ராங் ஒரு லாங்விட்டி இப்படிதான் இருக்கும் போல.
ம். சரி, பிரிச்சு தான் வச்சீங்க. இன்னொரு பர்சன் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நல்லவங்களா பார்த்து பண்ணலாம்ல.
பண்ணலாம், அதை பண்ணலாம்,
நல்ல ஒரு பெரிய கிரீன் ஃபிளாக தூக்கி காட்டுங்க, இவர் தான் வந்துட்டு அக்மார்க் மாப்பிள்ளை உனக்கு, நீ இவரை தான் கல்யாணம் பண்ணா சூப்பரா இருக்கும், அவர் இப்படி அப்படின்னு பேசிட்டு இப்ப கடைசியா அந்த வாழ்க்கையும் போச்சு இல்லையா?
அதேதான் எல்லாமே போச்சு இல்லை. இப்போ அந்த பொண்ணு லைஃப் என்ன ஆகும்? இப்போ அந்த பொண்ணுமே பண்ணாத அந்த பொண்ணு வந்துட்டு இன்னும் சொல்ல போனால் ரெண்டு பேருக்குமே குழந்தை கிடையாது. ஏன் குழந்தை இல்லை அப்படின்னா டே ஒன் ஆஃப் இதுலேருந்து ஒன் இந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ல அவங்க லைக் செக்ஷுவல் லைஃப்லேயே கிடையாது ரெண்டு பேரும். Because இவங்க வந்து இவரை நினச்சிக்கிட்டும் அவர் வந்து இவங்கள நினச்சிக்கிட்டும் அந்த wife கூடயும் இவங்க husband கூடயும் எங்கேயாவது விட்டுருங்க, லைக் ஃபுல்லாக டார்ச்சர் எல்லாமே ஓகே. அவங்க வந்துட்டு அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த பொண்ணு ready to live with him actually. என்னன்னா எனக்கு அது ஒரு விஷயம் கிடையாது, நம்ம எப்படியே லீட் பண்ணிடலாம், உன்னை பிடிச்சதானே நான் கல்யாணம் பண்ணேன், உன்னை எல்லாமே தெரிஞ்சுதானே நான் கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிறது தான் அந்த பொண்ணோட கான்செப்ட் அந்த இடத்துல. பட் இப்போ தான் சொல்கிறாங்க, அது எப்படி அவங்க ப்ரூவ் பண்ண பார்க்கணும், நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட் கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Because நாளைக்கு ஒரு அலிகேஷனாக வச்சிடக்கூடாதுன்றதுக்காக. ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து இஃப் என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒரு செக்ஷுவல் திங்கே இல்லைன்னுமோ Divorce வாங்குறது இன்னும் ஈஸி, எதுவுமே நடக்கலை அப்படின்னும் போது.
ஓகே.
ஸோ இந்த பாயிண்ட் எல்லாம் எதுக்காக கொண்டு வருவாங்கன்னா Divorce சீக்கிரம் வாங்குறதுக்காக கொண்டு வருவாங்க. இதுதான் அவர் சொன்னார். ஏன்னா இந்த பொண்ணுக்கு இப்போ Divorce வரப்போகுது, இவருக்கு மேபி இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இழுக்கக்கூடாதுன்றதுக்காக எங்களுக்குள்ள ஒண்ணுமே நடக்கல, அதை ரீசனாக வச்சு நீங்கள் Divorce வாங்கி கொடுங்க. எப்படி இருக்காங்க பாருங்க. ஆக்சுவலி இப்போ வரும்போது என்ன பண்ணலாம்னு கேட்பாங்க கிளைண்ட்ஸ். இப்போ வரும்போது இது இதான் விஷயம், இதை பண்ணி கொடுத்துருங்க, எவ்வளோ நாள் ஆகும், இப்படி தான் வராங்க இப்போ எல்லாருமே.
அந்த அளவுக்கு they are pushed to think.
எக்ஸா அதுதான் விஷயம் எக்ஸாக்ட்லி. ஏன்னா அது நடக்கிற விஷயங்களும் அந்த மாதிரி இருக்கு, போயிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி எதில் அப்கிரேட் ஆகுறாங்களோ இல்லையோ இந்த விஷயத்துலலாம் வந்துட்டு அதை கூகுள் இருக்குல்ல நம்ம கையில், அழகாக பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்துருவாங்க.
ம்.
இந்த ப்ரொவிஷனில் இது வரும், இது வரும், இது வரும். அதான் உங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப நிறைய விஷயத்துல பேசின மாதிரி தான் வந்து உட்காரும் போது ஓப்பன் மைண்டாக உட்காந்தாங்கன்னா நம்ம எல்லாமே பேசி புரிய வைக்கலாம். இல்லை கம்ப்ளீட்டாக பேக்டாக வந்து எனக்கு இதுதான் வேணும்னாலும் டூ ஹவர்ஸ் உட்கார வச்சு அவங்கள பேசினாலும் at the end of the like conversation ஒரு யூஸ்மே கிடையாது. அது சேம் திங் தான் இந்த விஷயத்துல இப்போ நடந்திருக்கு. இது வந்து சரின்னு சொல்றதா தப்புன்னு சொல்றதா பரிதாபப்படுறதா புரியாத சுச்சுவேஷன்ல இருக்கோம் நாங்களே இந்த மேட்டர்ல.
இந்த மாதிரி விஷயங்கள் கேட்கும் போது தான் பேசாம சிங்கிளாவே இருந்துடலாம், அதுவே பெஸ்ட் அப்படின்லாம் தோணுது.
ஆமா, எவர் பெஸ்ட், எவர் பெஸ்ட் அதுதான். ஆமா,
Oh my God, thank you so much for sharing ma'am.
thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.